Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். ரீசெண்டாக நம்ம நீயா நானால பிரிவு வரை சென்று இணைந்த தம்பதியர்கள் அப்படிங்கிற ஒரு எபிசோடு பார்த்தோம். எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில இது நம்ம பார்த்த ஒருத்தவங்களா இருக்காங்களே, நம்ம லைஃப் இதே மாதிரி இருக்கேன்னு கனெக்ட் பண்ணிக்க கூடிய ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸாக இருந்தது. அதுல ஒருத்தவங்க பேசுனது நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு அச்சோ பாவம் இல்ல அப்படிங்கிற மாதிரி உச்சுக்கொட்டை வச்சதுன்னே சொல்லலாம்.
எனக்கு வந்து டைவர்ஸ் வரைக்கும்லாம் நான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, இந்த 21 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நிறைய தடவை யோசிச்சிருக்கோம், நிறைய தடவை டைவர்ஸ் பண்ணிடலாம்லாம் டிசைட் பண்ணியிருக்கேன். ஒரு 10-12 இயர்ஸ்க்கு அப்புறம்லாம் யோசிச்ச போது இது எப்படி இருந்தாலும் பிரிய முடியாது, இவர் கூட தான் இருந்தாகணும், நம்மளையும் அவரும் தான் வச்சுப்பாரு, அவரும் நம்ம தான் வச்சுக்க வேண்டிய வேறு வழி இல்லை.
அதை இப்போ ரியலைஸ் பண்ண உடனே அதுக்கப்புறம் என்றைக்குமே நான் சொன்னது கிடையாது, நான் விட்டு போயிடுறேன் அப்படின்னு நான் என்றைக்குமே சொன்னது கிடையாது.
நீங்க எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இல்ல நம்ம வந்து விலகிடலாம் இல்ல பிரிஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சீங்க? எந்த ஒரு பாயிண்ட் இல்ல என்ன ஒரு விஷயத்தினால?
நான் ஒரு வாட்டி தான் நினச்சேன், அவங்க தான் நிறையா வாட்டி நினச்சாங்க. So she must answer.
அந்த ஒரு வாட்டி எப்போ நினைச்சீங்கன்னு சொல்லுங்க.
சரி, நீங்க அந்த ஒரு வாட்டி ஏன்னு சொல்லுங்க.
ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஒன்றும் புரியல எங்களுக்கு.
ஓகே,
அப்போது நான் யங்காக இருந்தேன். அப்போது வந்து கல்யாணமே வேண்டான்ற முடிவில் இருந்தேன். திடீர்னு இல்லை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு பண்ணிட்டாங்க. புரிஞ்சுக்க முடியல. ப்ளஸ் நானும் உங்களோட லைனில் தான் இருந்தேன், மீடியா ஃபீல்டில் தான் இருந்தேன். ஸோ I was எனக்கு அந்த ஃபீல்ட்லேயே இருக்கணும்னு ஆசையாக இருந்தது. இப்போ கல்யாணம்லாம் பண்ணோன்னா வந்து டெஃபினட்டாக வந்து கஷ்டம்னு அப்போ. இப்போ of course lot of things have changed, but அப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு என்னால் யோசிக்க முடியல, கேட்கவும் முடியல. அதனால் எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, மேலே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு நானும் விட்டுட்டேன். அதனால ப்ராபப்ளி புரிஞ்சுக்க ஒரு அட்டெம்ப்ட்டும் பண்ணலை. சரி இது ஒத்து வராது நமக்கு நினைச்சேன் நான் வேண்டான்னு. But that was the only time. But அவங்கள ஒரு வளகாப்புக்கு வரும்போது பார்த்தபோது தென் I decided இல்லை, நம்ம நம்பி வந்துட்டாங்க and she is pregnant also, நம்ம தான் இனிமேல் லைஃப் டைம் பார்த்துக்கணும்னு. அதுக்கப்புறம் நான் ஒரு வாட்டி கூட சொன்னதே கிடையாது.
இது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜுங்களா?
அரேஞ்ச் மேரேஜ் தான், proper arrange Marriage.
Proper arrange marriage.
அவருக்கு எனக்கு லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் மாதிரி அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும்
அந்த ஸ்டார்டிங் இனிஷியல் பீரியட்ல ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமையோ இல்லை எப்படின்னு அதை ஃபார்வர்ட் பண்ண தெரியாம நீங்க அப்படி டிசைட் பண்ணீங்க. பட் நீங்க எதனால அந்த முடிவு எடுத்தீங்க? ஏன்னா லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட், உருகி உருகி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணீங்க.
நான் வந்து அந்த பீரியட்லலாம் நான் பிரியணும்னு நினைக்கவே இல்லை. அவர் சொன்னபோது கூட நான் பிரியணும்னு நினைக்கல. என் குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் நிறையா ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு, பயங்கரமான ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ். அது அந்த டைமில் வந்து இல்லை இந்த லைஃப்பை நம்ம லீடே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் நிறைய வாட்டி வந்தது என் லைஃப்பில். அப்போல்லாம் தான் எங்களுக்குள்ளே வர பிரச்சனையும் அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூவாக தான் இருக்கும்.
ஆனா அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா இல்ல வேணாம் நமக்கு செட் ஆகாது?
அது வந்து அந்த ஃபஸ்ட்டு இதில் சொன்னாங்க, அந்த 8 மந்த்ஸில் சொன்னாங்க.
எப்போ சொன்னாங்க? லைக்
அது தேர்ட் மந்த் பேசும்போது, ஃபோர்த் மந்த் பேசும்போது, ஃபோனில் பேசும்போதே சொல்லிட்டாங்க, நமக்குள்ளே ஒத்து வராது, இந்த குழந்தையும் வேண்டாம், நமக்குள்ளே இந்த ரிலேஷன்ஷிப்பே வேண்டாம், பிரேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு இவங்க வீட்லேயும் சொன்னாங்க, இவங்களும் சொன்னாங்க. பட் நாங்கள் we are not ready, அதுக்கு கல்யாணம் பண்ணலையே நம்ம.
அதனால் I was not ready. எங்கள் வீட்லேயும் யாரும் ரெடியாக இல்லை. அப்புறம் அது அப்படியே குழந்தை பிறந்து செட் ஆகிடுச்சு.
நீங்க எவ்வளோ நாள் வந்து செப்பரேட் ஆகி இருந்தீங்க இனிஷியல் பீரியட்ல?
10 months complete 10 மந்த்ஸுமே நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன்.
10 months. எதனால கன்சீவ் ஆன பின்ன?
கன்சீவ் ஆனதுக்கப்புறம் 8 மந்த்ஸ் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு 8 மந்த்ஸ் ப்ரெக்னென்ட் ஆகலை. அப்போ வந்து இவர் சினிமா மீடியா ஃபீல்டில் இருந்ததுனால மந்த்லி ஒரு 1 or 2 days தான் ஊர்லேயே இருப்பார். மற்றபடி அவர் ஊர்லேயே இருக்க மாட்டார். அப்பயும் நாங்கள் அதனால் பேசுகிறதோ இதுக்கோ டைம் இருக்காது. வர அந்த 2 நாளும் எல்லாரையும் மீட் பண்ணோம், அந்த இதில் போயிடும். நான் 8 மந்த்ஸ்க்கு அப்புறம் ப்ரெக்னென்ட் ஆன போது எனக்கு பயங்கரமாக வாமிட்டிங் எல்லா இஷ்யூஸுமே இருந்ததுனால நான் என்னோட அம்மா வீட்டுக்கு போனேன். அங்கே இங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. அப்படியே கம்ப்ளீட்டாக எங்களோட லைஃப் அப்படியே அப்சைட் டவுனாக மாறிடுது.
ஆனா இங்க இருந்து அங்க போகும்போது நினைச்சீங்களா இல்ல?
இவர் தான் கொண்டு வந்து ட்ராப்பே பண்ணார் ட்ரெயின் ஸ்டேஷனில்.
ஆனா எந்த பாயிண்ட்ல நீங்க அப்படி நினைச்சீங்க? ஏன்னா அவங்க கூட இருந்த போது நீங்க அந்த டெசிஷன் எடுத்தீங்களா, இல்ல அவங்க பிரிஞ்சு அம்மா வீட்டுல இருந்தாங்க அப்போ போது அந்த டெசிஷன் உங்களுக்கு தோணுச்சா?
அப்போ தான் எப்போ ஃபோன் பண்ணாலும் பிரச்சனை தான் வரும், சண்டை வரும். I was not used to அந்த மாதிரி ஃபைட்ஸ் எல்லாம். ஆல்ரெடி ஒர்க்கில் நிறைய ப்ரெஷர் இருக்கும். இப்போ எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னே தெரியல. ஸோ அதனால் ஐ செட் இல்லை இது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இவ்வளோ சாஃப்டாக சொல்லலை, ரொம்ப ஹார்ஷாக தான் சொன்னேன்.
நீங்க வந்து சொல்றீங்க ஓகே, பட் வீட்லயும் உங்க வீட்டு சைடு அதுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்களா?
அவங்க சைடு இன்ஃப்ளூயன்ஸாக இருந்துச்சா என் மேலே அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் I would say no. ஏன்னா நான் வந்து வீட்லேயே இருக்க மாட்டேன். I was always travelling. So அதனால் வந்து யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் என்ன பண்ண முடியாது. அவங்க சொல்லுவாங்க, ஏய் நீ இன்ஃப்ளூயன்ஸ் ஆன அப்படிம்பாங்க. பட் ஆக்சுவல் ட்ரூத் is, ட்ரூத்னு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த truth is I was not influenced by anybody.
ஆனா அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கன்ஃபார்ம் தான்.
யாருனால இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதை அவங்களே ஒத்துக்கல, நான் எப்படி சொல்ல முடியும்?
நீங்க கன்சீவ் ஆக்கிட்டீங்க, உங்க வளகாப்புக்கு எப்படி இன்வைட் பண்ணீங்க? ஏன்னா அவரு அதான் அவங்க வீட்ல இருந்து செய்யறாங்க.
அவங்க வீட்டில் தான் செய்யணும் அது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கேட்டாங்க, நான் நோ சொல்லிட்டேன் இருந்த இஷ்யூஸில், அதெல்லாம் வேண்டாம். அதுக்கப்புறம் என் ஃபாதர் இப்போ வந்து ரொம்ப இது பண்ணார், இல்லை நீ பண்ணணும் குழந்தைக்கு நல்லது அப்படின்னு. அப்புறம் அவங்க வீட்டில் தான் செஞ்சாங்க சென்னையில். அப்புறம் வளகாப்பு சீமந்தம் நடந்துச்சு, ஊருக்கு போயிட்டேன்.
எத்தனை மந்த்ஸ் நீங்க பார்க்காம இருந்தீங்க?
Probably
7 to 8 months
8 months. ஒரு தடவை கூட அவங்கள போய் பார்க்கணுங்கிற அந்த யோசனை உங்களுக்கு வரலீங்களா?
நான் வருவேன் சென்னைக்கு. எனக்கு ஒரு 2-3 செக்கப் இருந்தது இங்கே, நான் வருவேன். ஆனால் நேரில் பார்த்தாலும் சண்டை தான் வரும்.
செக்கப் வர்றது அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சாக்கா
ஆக்சுவலி அதுக்கு தான் வருவேன், அதுக்கு தான் வருவேன். ஃப்ராங்காக சொல்லணும்னு அதுக்கு
அதை சொல்லி தொலைச்சிருந்தா கூட பரவாயில்லையே.
நீங்க அது
இவ்வளோலாம் நான் எக்ஸ்ப்ரெஸ்ஸே பண்ணதே கிடையாது. அது இவரை பார்க்கணும் தான் வருவேன். வந்துட்டு சண்டை போட்டாலும் பார்த்துட்டு போகணும்.
நீங்க அந்த மாதிரி என்னைக்காவது அவங்கள பார்க்க போயிருக்கீங்களா?
ஹானஸ்ட்லி இல்லை.
சப்போஸ் அவர் ஒரு தடவையாவது உங்களை வந்து பார்த்திருந்தா, உங்களை வந்து சும்மாவது வந்து பார்த்திருந்தா உங்களுக்கு அது எப்படி இருந்திருக்கும்?
அப்பயே அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிருக்கும். எல்லா செக்கப்புக்கும் அவர் வந்திருப்பார். இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருப்பேன். டெலிவரி பீரியட் அந்த டைமில், ப்ரெக்னென்ட் டைமில்.
இப்போ வரைக்குமே நினைச்சு ஃபீல் பண்ற விஷயம் இல்லைன்னா இப்போ வரைக்குமே ஏங்குற ஒரு விஷயம்னா அது என்னவா இருக்குதுங்க?
ப்ரெக்னன்சி தான். வேறு லைஃப்பில் வேறு எதுவுமே கிடையாது.
அந்த ஒரு 10 months கூட இல்லை, அது வந்து என் லைஃப் லாங் இருக்கும்.
ஆனா அதுக்கப்புறம் அதை காம்பன்சேட் பண்ற மாதிரியோ இல்ல
லைஃப் ஃபுல்லாக காம்பன்சேட் பண்ணிட்டு தான் இருக்காரு.
நீங்க வந்து லைக் அப்பா அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டீங்க, ரைட்? ஆனா உங்களுக்கு பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் சைட்லயே பயங்கரமா பிடிச்சிருந்துச்சு.
ஒரு சில விஷயம் பார்த்தேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
உங்களுக்கு என்னைக்கு உண்மையாலுமே அவங்களை ரொம்ப பிடிச்சது, இவங்க தான் நம்ம வைஃப், இல்லை இவங்க தான் நமக்கான ஒரு சோல் அப்படிங்கறது என்னைக்கு நிஜமா நினைச்சீங்க?
எனக்கா புரிஞ்சது இல்லைம்மா, ஆனஸ்டாக சொல்லணும்னா அவங்க வந்து ஒரு ஒரு வாட்டி எடுத்து சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து சரி ஒரு ஒரு வாட்டி நமக்காகவே பேசுகிறாளே, அவளுக்காக பேச மாட்டேன்றாளே, எனக்காக மட்டுமே இன்னும் வந்து she is fighting with everyone அப்படிங்கிறத வந்து அவ சொல்லி தான் எனக்கும் தெரிஞ்சது. ஸோ அந்த ஒரு வாட்டி தான் வந்து பின்னாடி போய் யோசித்தேன், ஓ ஆமாம் கரெக்டு தானே.
நீங்க இதுக்கு முன்னாடி டிப்ரெஷன் ஒரு டாபிக்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்திருக்கீங்க. ஆக்சுவலி நீங்க அவ்வளோ தூரம் டிப்ரெஷன் டாபிக்லயும் நல்லா பேசியிருந்தீங்க, அதை பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ரீசன் உங்களோட பர்சனல் லைஃபா இல்ல வேற ஏதாவது ப்ரொஃபஷனல் லைஃபா இருக்கலாம், இல்ல பர்சனல் லைஃப்னால தான் உங்களுக்கு அந்த டிப்ரெஷன் அப்படிங்கிற ஜோனுமா?
இது சைல்டுஹுட்லேருந்தே இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்ததுன்னுலாம் சொல்ல மாட்டேன், அது கல்யாணத்துக்கு அப்புறம் டெவலப் தான் ஆச்சு. சைல்டுஹுட்லேருந்தே எனக்கு அந்த டிப்ரெஷன் இருக்குது. அதனால நான் எனக்கு போட்ட ஷீல்டு என்னென்னா, நான் ரொம்ப தைரியமான பொண்ணு, நான் வந்து எல்லாரையும் எதிர்த்து பேசுவேன் அப்படின்னு. ஆக்சுவலி நான் அப்படி கிடையாது, ரொம்ப போல்டெல்லாம் கிடையாது. ஆனால் என்கிட்ட யாரும் அப்படி இன்னொரு வாட்டி மிஸ்பிஹேவ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து அந்த மாதிரி ஒரு ஷீல்டு போட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் லைஃப்பில், எப்போ இருந்தாலும் இவர் கூட இருக்கணும். அது 1 minute, half an hour, எந்த ஊரில் எந்த இடத்துல இருந்தாலும் to be with Sivakumar is my life.
ஆப்போசிட்ல இருந்து உங்களையும் அதே அளவுக்கு லவ் பண்ணலையோ அப்படிங்கிற ஃபீலிங் என்னைக்காவது வந்திருக்கா?
இல்லை, வரல. நான் இருக்க மாதிரியே ஏன் அவர் இருக்கணும்? அவர் என்ன லவ் பண்ணுறது எப்படின்னு வேற விதத்தில் காமிக்கும் போது எனக்கு தெரியறது. ஸோ அவர் எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணி தான் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல.
நீங்க ஷோல ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, லைக் உங்க மதர் இன் லா உங்க கூடயே தான் இருந்தாங்க, அவங்களும் எதுவுமே சொல்ல நானும் எதுவுமே கேட்டுக்கல அப்படின்னு. அந்த ஒரு சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அது எதனால கிரியேட் ஆச்சு?
Because நான் ஃபஸ்ட்டு எங்கள் மதர் இல்லாவை தான் லவ் பண்ணேன். First love at first sight அவங்க மேலே தான். ஸோ அவங்களோட கம்பெனியை நான் என்றைக்குமே ஒரு பெரிய தப்பாவோ எனக்கு ஒரு பேர்டனாவோ நினச்சதே இல்லை. ஜாலியாக இருக்கும் அவங்க கூட இருக்கிறது. அதனால எனக்கு ஒன்றும் தப்பாகவே தெரியல. என் கூட இருக்கிறதோ எங்கள் ரூமில் இருக்கிறதோ எனக்கு எதுவுமே தப்பாக தெரியல. அதுக்கு ரெசிப்ரோகேஷன் வராமல் அது தப்பாக ஒரு இடத்துக்கு போகும்போது தான் நான் இவ்வளோ பண்ணியும் அதுக்கு ரெசிப்ரோகேஷன் இல்லாமல் அதை வெளியில் போகும்போது வேறு விஷயமா போகுதுங்கும் போது தான் நான் அதை வந்து ஒரு உறுத்தலாக சொன்னேன். மற்றபடி அவங்க எங்கள் கூட இருந்ததை பற்றி எனக்கு இப்போ வரைக்கும் எந்த ரிக்ரெட்ஸும் இல்லை. I was happy with. என்னை பற்றி இந்த மாதிரி நல்ல விஷயம் எதுவுமே சொல்லாமல் நான் பண்ணாததெல்லாம் வெளில போய் தப்பாக சொல்லும்போது நான் அப்படிலாம் இல்லையே, நான் சாதாரணமாக தானே இருக்கேன், நான் வந்து அவங்கள ரொம்ப பிடிச்சி தானே அவங்க கூட இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு உறுத்தலாக இருந்தது.
யார் உங்களை அந்த மாதிரி சொன்னாங்க? இவங்க போய் சொல்லிட்டாங்களா யார்கிட்டயாவது? லைக் மதர் இன் லா.
ம்
ஓகே, அவங்க சொன்னது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லா இருந்தது உங்களுக்கு.
ஆமாம்.
அப்புறம் எப்போ ஒரு ஸ்டேஜ்ல அவங்களா வந்துட்டு அங்கிருந்து விலகுனாங்களா இல்ல நீங்களா சொல்லி விலக வச்சீங்களா?
நான் தான் சொன்னேன், நான் தான்
நீங்களே சொல்லிட்டீங்க. ஏன் உங்களுக்கு எந்த பாயிண்ட்ல அப்படி தோணுச்சு?
ஃபஸ்ட்டு வந்து படுத்துக்கோங்கன்னு சொன்னதும் நான் தான், போகிறோம் நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னதும் நான் தான்.
ஏன்னா வந்து அதனால நிறையா பிரச்சனைகள் எங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சது. 2 இயர்ஸில் நான் பண்ண தப்பை I always try to rectify. So அதனால் எப்போ டைம் கிடைச்சாலும் சண்டையாக இருந்தாலும் நான் போய் உட்காந்து சரி சண்டை போடு அப்படின்னு சொல்லிவிடுவேன்.
நீங்க வந்து லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. எந்த விஷயம்லாம் உங்களுக்கு அவர்கிட்ட உண்மையாலுமே பிடிச்சது? அவரை பத்தி தெரியாம, எதுவுமே தெரியாம?
அப்பியரன்ஸில் எங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறதுக்கு காரில் அமிச்சாங்க. நான் வந்து காரில் ஏறினதே கிடையாது, எங்கள் வீட்டில் கார்லாம் கிடையாது. ஸோ எனக்கு அந்த கார் டோர் ஓப்பன் பண்ண தெரில. உனக்கு இது கூட தெரியலையாங்கிற மாதிரிலாம் என்னை எதுவும் பார்க்காம வெயிட் பண்ண நான் திறந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜென்டிலாக அந்த இதை ஹேண்டில் பண்ணார். அதே மாதிரி இவங்க சிஸ்டரோட குழந்தை வந்திருந்தா, அவள் நாங்கள் பேசி முடிச்சுட்டு வரும்போது தூங்கிட்டா. அவளை அழகாக தூக்கிட்டு மாடிப்படி இறங்கும்போது ஒரு குழந்தை நிச்சயமாக ஒரு குழந்தை ஒரு விமனை நல்லா பார்த்துக்கிறவங்க ரொம்ப க்ரூயலாக இருக்க மாட்டாங்கங்கிறது என்னோட, அதுவும் குழந்தைகிட்ட பாசமாக இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க, என்னோட ஒப்பீனியன். அதை பார்த்தப்போ ஓகே இவர் ஒரு நல்ல பர்சனாக தான் இருப்பார் அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி சில விஷயம்லாம் தனியாக பேசும்போது இவங்க வீட்டில் சொல்லாதது கூட இவர் சொன்னார். ஸோ இவர் பொய் சொல்ல மாட்டார், உண்மைதான் பேசுவார். ஏன்னா எனக்கு வந்து பொய் வரவே வராது, அதனால வந்து உண்மைதான் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சின்ன சின்ன
நான் சேல்ஸில் இருக்கேம்மா, நிறையா போய் சொல்லுவேன். சில விஷயத்துலலாம் மறைக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அதனால சொல்லிட்டேன்.
சொல்லிட்டாங்க.
கரெக்டாக சொல்லிடணும்ல.
அதனால என்கிட்ட சொல்ல வேண்டியதை கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஒரு மார்க்காக போடும்போது எனக்கு I thought is a good person.
அப்ப நீங்க பண்ண ஒரு ஒரு பிஹேவியருக்கும் அவங்க மார்க் போட்டு தான் உங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், சத்தியமாக தெரியாது.
இது உங்களுக்கு தெரியுமா? எந்த ஒரு பாயிண்ட்ல நீங்க வந்து இல்ல நான் தப்பு தான் பண்ணிட்டேனோ, இதுக்கெல்லாம் இவ்வளவு கோவப்பட்டிருக்கானாமோ அப்படின்னு ரெக்ரெட் பண்றது?
ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்போ நான் ரொம்ப கோச்சிக்க கூடாது,
ஹெல்த் இஷ்யூ நான் அங்கே ஷோலேயே சொன்னேன். எனக்கு சில ஹேபிட்ஸ் இருந்தது, அதனால வந்தது தான், யாராலையுமே வரல.
பட் எனக்கு அது ஒரு கில்ட் இருக்குது, நம்ம அவ்வளோ சண்டை போட்டிருக்க வேண்டாமோ அப்படின்ட்டு.
சண்டை போட்டனாலதான் உங்களுக்கு அப்படி.
கொஞ்சம் ப்ரெஷர் ஏறிச்சோ அதனால ஹெல்த் இஷ்யூ வந்ததோன்னு எனக்கு ஒரு இது இருக்குது, இன்னும் கூட ஹெல்த்தை பார்த்துருக்கலாமோ அப்படின்ட்டு.
ஆனா அப்படிதான் நினைக்கிறீங்களா நீங்க? அந்த மாதிரி
சான்ஸே கிடையாது. I used to be a smoker until 2004. I used to drink a lot. அதெல்லாம் விட்டு இப்போ தான் வந்து I am normal, சுத்தமாக விட்டுட்டு. ஸோ அதனால் ஆப்வியஸ்லி அதுக்கு அதனால கூட வந்திருக்கலாம்ல. ஸோ யாராலையுமே வந்து ஹெல்த்துங்கிறது வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிக்கிறது தான். ஒருத்தரால் வந்து நமக்கு ஹெல்த் ஸ்பாயில் ஆகுதுங்கிறதெல்லாம் வந்து I don't believe.
நீங்க என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா இவங்க ரொம்ப வெறித்தனமா காதலிக்கிறாங்களோ அப்படின்னு?
அது தோணிருக்கு எனக்கு. நான் கூப்பிட்டு சொல்லிவிடுவேன், இவ்வளோலாம் ஆகாது, ஏன்னா என்கிட்டேருந்து திருப்பி ரெசிப்ரிகேஷனுக்கு எதிர்பார்த்தேன்னா கஷ்டம். இல்லை நான் அப்படி தான் பண்ணுவேன், உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கலன்னுவாங்க. 2 வாட்டி சொல்லி பார்த்தேன், கேட்கல, சரி பண்ணிக்கோன்னு விட்டுட்டேன், அவ்வளோ.
If suppose இவர் உங்க லைஃப்ல இல்ல, நீங்க பிரிஞ்சிருந்தா அந்த லைஃப் எப்படி இருக்கும்னு நீங்க இமேஜின் பண்ணிருக்கீங்களா?
ரொம்ப அசிங்கமாக கேவலமாக யார்கிட்டயாவது டிபெண்ட்டாக நிச்சயமாக இந்த லைஃப் இல்லை,
பிரிஞ்சு போனா அந்த லைஃப் எப்படி இருக்கும்னு நீங்க இமேஜின் பண்ணிருக்கீங்களா? இல்ல யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ்
நான் நிறையா இமேஜின் பண்ணியிருக்கேன். பிரிஞ்சு போகிறது is never a solution. நீங்கள் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்தில் யார்கிட்டேருந்துலாம் பிரிஞ்சு வருவீங்க? எல்லாத்துலேயுமே ஒரு சேலஞ்சஸ் இருக்கும்ல. எந்த வேலைக்கு போனாலும் சேலஞ்ச் இருக்கும், எந்த ரிலேஷன்ஷிப்லேயும் சேலஞ்ச் இருக்கும். அதுக்காக வந்து விட்டு போயிட்டீங்கன்னா வந்து இன்னும் இருக்கிறத வச்சுட்டு வேற ஒன்றுத்துக்கு போயிட்டீங்கன்னா அதுலேயும் ஏதாவது ஒரு இது இருக்கும்ல.
காம்ப்ளிகேட் பண்ணிகிட்டே இருப்போம் மேலே மேலே.
ஸோ அதனால் இருக்கிறத எப்படி சார்ட் அவுட் பண்ணுங்கிறத தான் பார்க்கணுமே தவிர்த்து அதை விட்டுட்டு சரி இது வேண்டாம் இன்னொன்றத்தை தேடி போவோம், இல்லை தனியாகவே இருப்போம் அப்படின்னா இல்லை, that is not a solution.
இப்போ நான் பிரிஞ்சு போனால் என் குழந்தையோட எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகணும். எனக்கு ஒரு பிரதர் இருக்கான். ஸோ அவனுக்கு நாளைக்கு கல்யாணம் ஆகும். I will be a depend always. So நான் காம்ப்ளிகேட் பண்ணிகிட்டே போவேன். இப்போ எனக்குன்னு ஒரு வீடு இருக்குது, நான் சண்டை போட்டாலும் அந்த வீட்டுக்குள்ளே போட முடியும், நான் என்ன பண்ணாலும் அந்த வீட்டில் என்னால் பண்ண முடியும். என்னுடைய ரூலிங் ஹவுஸை விட்டுட்டு நான் போய் ஒரு இடத்துல டிபெண்ட்டாக இருக்கிறதுல இங்கேயே நான் அதை பண்ணி பார்க்கலாமே, நான் ஏன் போய் அங்கே போய் அதை பண்ணுறதுக்கு இங்கே பண்ணலாமே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
என்ன மாதிரி நீங்க அஃபெக்ட் ஆனீங்க அவர் பண்றதுனால? இல்ல ஃபினான்ஷியலி அவர்
அவரே சொல்லுவார்.
எனக்கு செலவு பண்ணுறது பிடிக்குமா, சிம்பிள். ஸோ அதனால் வந்து பட் என்ன 100 ருபீஸ் வாங்குறோன்னா 100 ருபீஸ்க்கு செலவு பண்ணால் பரவாயில்ல. நம்ம 100 ருபீஸ் வாங்கிட்டு 150 ருபீஸ்க்கு செலவு பண்ணோம்னா ஆப்வியஸ்லி எங்கேயா ஒரு இடத்துல வந்து ஷார்ட்டேஜ் வரும். வீட்டில் அந்த ஷார்ட்டேஜை அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன், வெளியில் அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ அதனால ஏதாவது இஷ்யூ வரும். ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் பெயில் அவுட் பண்ணுறது இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அதை ஃபஸ்ட்டே சொல்லி தொலைக்கலாமேன்னு எனக்கும் தோணும்.
அது 50ஆக இருக்கும்போது சொல்ல மாட்டார், அது 50,000 ஆகும்போது தான் சொல்லுவார்.
அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா உங்களுக்கு?
நிறையா
நிறைய இருக்கு.
ரொம்ப பெருசா இது நான் எதிர்பார்க்கல அப்படின்னு என்ன மாதிரி பண்ணாங்க?
லேக்ஸ்லலாம் இருக்கு, லேக்ஸ்லலாம் இருக்கு,
என்ன பண்ணீங்க?
என்ன பண்ணலை?
ஓவர் அமௌண்ட் ஆஃப் அந்த லவ் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் பேர்டனாவோ இல்ல ஒரு மாதிரி அழுத்துது.
ஓ எஸ் எஸ், நான் அதை அவகிட்டையும் சொல்லியிருக்கேன்.
இருக்கு, எனக்கும் தெரியும்.
இவ்வளோ தூரம் பண்ணாத, என்னால் முடியல, ஓப்பனாக சொல்லியிருக்கேன். இதற்கெல்லாம் வந்து நானும் ஒர்த்து கிடையாது, கொடுக்குற அத்தனை நீயும் ஒர்த்து கிடையாது, வேணாம். ஃபஸ்ட்டு கேட்டகரைஸ் பண்ணிக்கோ, ப்ரையாரிட்டைஸ் பண்ணு, எதுக்கு இப்போ கொடுக்கணும் அப்படின்ட்டு. இம்பார்ட்டன்ஸ், இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஒருத்தனுக்கே கொடுத்தோன்னா வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது.
நீங்க உங்க சன் மேலேயும் இவ்வளோ பாசம் என்னங்க இது?
அதாவது ட்ரையாங்கிள் மாதிரி எங்கள் வீட்டில் நான் என் பையன் மேலே கண்ணா பின்னான்னு தப்பாக இருப்பேன், அவன் வந்து இவன் மேலே இருப்பான், இவ வந்து என் மேலே இருப்பான். ஸோ இப்போ பர்ஃபெக்ட் ட்ரையாங்கிள் எங்கள் வீட்டில்.
பட் இவரோட சப்போர்ட் வந்துட்டு அம்மா சைடு தான் இருக்குன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அவங்க அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்றாரு.
நிறைய வாட்டி யா நானே சொல்கிறேன், அவங்க என்ன சொல்கிறது, நானே சொல்கிறேன்.
இனிஷியலாக அவங்க அம்மா கிட்ட தான் இருந்தேன்.
ஆமாம், அம்மா சைடு தான் நின்னேன். ஏன்னா எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான்.
நீங்க இப்போ நீங்க ஒரு மதர் இன்லா ஆனா உங்க டாட்டர் இன்லாக்கு இதெல்லாமே பண்ண மாட்டேன், இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கறத சொல்றீங்க. இதெல்லாமே நீங்க உங்க மதர் இன்லா உங்ககிட்ட இருக்கணும்னு ஆசைப்பட்ட விஷயமா, இல்ல அதுல இருந்து லேர்ன் பண்ண விஷயங்களா?
அதுலேயும் லேர்ன் பண்ண விஷயம். ஆசையெல்லாம் எனக்கு எதுவும் பெருசாக எப்பவுமே இருந்தது கிடையாது. எனக்கு இன்னைக்கு இவர மாதிரி தான் ஹாப்பியாக இருக்கணும், இன்னைக்கு ஹாப்பியாக இருக்கணும், இந்த மொமெண்ட் ஹாப்பியாக இருக்கணும். மற்றபடி எனக்கு பெரிய ட்ரீம்ஸோ அப்படி அப்படி வச்சுக்கணும் இப்படி வச்சுக்கணுங்களா எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஆசையும் இல்லை.
உங்க பையன் வளர்ந்ததுக்கு அப்புறமா நீங்க ஏதாவது குட்டியா ஆர்குமெண்ட் பண்ணும்போதோ இல்ல சண்டை போடும்போதோ அவர் வந்து உங்களுக்கு சமாதானப்படுத்துறது, இல்லைன்னா யாராவது ஒரு பக்கத்துல நியாயம் பேசுறது அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு?
இனிஷியலாக நிறைய அஃபெக்ட் ஆயிருக்கும். ரொம்ப குழந்தையா இருக்கும்போது எங்கள் சண்டேல அஃபெக்ட் ஆனது அவன் தான். பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிருக்கான் சைக்கலாஜிக்கலாக, மென்டலாக. அப்புறம் வந்து அவனே என்ன புரிஞ்சுட்டானா, இவங்க சண்டை போட்டுட்டு 2 நாள் கழிச்சு இவங்களே ஹோட்டலுக்கு போவாங்க நம்மளை கூட்டிட்டு, அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து போய்க்கலாம், நான் அவன் வெளியே போயிடுவான். ரொம்ப பெரிய சண்டையாக இருந்தால் 2 பேரையும் உட்கார வச்சு யார் பக்கம் வந்தா இருக்கோ, நீ பண்ணு தப்பு, நீ பண்ணு தப்புன்ட்டு 2 பேரையும் திட்டிட்டு அவன் போயிடுவான்.
அவன் கரெக்டாக சொல்லிடுவான்.
ஆமாம், பயங்கரமாக கரெக்டாக சொல்லுவான்.
எல்லா ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இதை தாண்டி நம்ம வந்து டிஸ்டன்ஸ் ஆகிடலாம், பிரிஞ்சிடலாம், செப்பரேட் ஆயிடலாம், திரும்பி பேட்சப் பண்றோம், அதெல்லாம் தாண்டி life without a women or life without wife அப்படிங்கிறது எப்படிப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
Oh, Struggle especially for man. ஒரு ஆம்பளைக்கு he needs a company. அது வந்து இன்னைக்கு வேற மாதிரி வந்து பேசுகிறாங்க, but I still very strongly feel that ஒரு ஆப்போசிட் செக்ஸ் வந்து அவனுக்கு இதுவாக கம்பெனி கொடுத்தே ஆகணும். Could be live in, could be wife, could be anything, could be a girlfriend, anything. But அவனுக்கு அது இல்லாட்டி வந்து he'll not be able to grow.
But any day emotionally women வந்து ஸ்ட்ராங் தான். ஏன்னா என்றைக்குமே வந்து நம்ம ரீமேரேஜை பற்றி யோசிக்கிறத விட மென் தான் ஒய்ஃப் போனோடனே அதிகமாக யோசிப்பாங்க. அவங்களுக்கு தான் சொசைட்டியும் கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணுவாங்க விமனை விட. ஏன்னா நம்ம எப்படியாவது எதையாவது பிடிச்சி வாழ்ந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை சொசைட்டிக்கே உண்டு. இப்போ தான் ரீமேரேஜ்லாம் கொஞ்சம் பண்ணலாங்கிற இதுவே அந்த வந்திருக்கு. இப்போ கூட நிறைய பேர் பண்ணிக்கிறது இல்லை, நான் இப்படியே வாழ்ந்துருவேன் குழந்தைக்காக வந்து. ஆனால் மென் அப்படி கிடையாது. அட் எனி ஏஜ் அவங்களுக்கு யாராவது ஒருத்தருடைய ஷோல்டர் இல்லாமல் அவங்களால வாழவே முடியாது.
என்னைக்காவது ஒரு நாள் இவங்க இவ்வளோ அப்சசிவாக இருக்கவங்க அவங்க அப்சஷன் ஸ்டாப் பண்ணிட்டு இந்த ஓவர் போரிங் வந்து ஸ்டாப் பண்ணி ரொம்ப சட்டிலாக உங்களை மாதிரியே உங்ககிட்ட பிஹேவ் பண்ணால் உங்களுக்கு அது ஷாக்காக இருக்குமா, ஹாப்பியாக இருக்குமா?
ஹாப்பியாக இருக்கும். பட் அவங்க யாரை பற்றி யோசிக்கிறாங்கன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. என் பையனை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது, அவங்கள பற்றி யோசிக்கணும். அவங்கள பற்றி யோசிக்கணும், அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவங்க என்ன பண்ணிக்கணுங்கிறத யோசிக்கணும். இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா I'll be the first happiest person in the world.
நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணாலும் இதுதான் நம்ம லைஃப் அப்படின்னு ஸ்டப்பனாக நிற்கிறீங்க ஒரு பாயிண்ட்ல. அந்த ஸ்டப்பனாக நிற்கிற பாயிண்ட்டு இதுதான், இல்லை இப்படிதான் இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்க உங்களுக்கு எவ்வளோ இயர்ஸ் தேவைப்பட்டது?
எனக்கு அந்த 10 மந்த்ஸ் தான் தேவைப்பட்டுச்சு.
எனக்கு ஒரு 12 இயர்ஸ் ஆச்சு.
உங்களுக்கு 10 மந்த்ஸ் தான்,
எனக்கு ஒரு 12 இயர்ஸ் ஆச்சு.
12 இயர்ஸ் தேவைப்பட்டது. பட் ஆஃப்டர் the 12 years என்னைக்காவது ஒரு நாள் கூட நம்ம இல்லை, நம்ம தனித்தனி கிடையாது, we are up.
ஆமாம், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இங்கேருந்து அதை ஃபேஸ் பண்ணி இங்கே சண்டை போட்டு அதை சால்வ் பண்ணிக்கணும். வெளியில் போகிறதுங்கிறது வச்சுக்கூடாது.
ஓகே, இதே மாதிரி இதை விட ஹாப்பியாக ஜாலியாக இருங்க. Thank you so much.
Thank you.
Thank you.